ஈஸ்வரி, என்ன உம்முன்னு இருக்க?
ஏன்னு உங்களுக்கு தெரியாதாக்கும்?
அம்மாவும் செழியனும் ஜெனி வீட்டுக்கு போயிட்டு வராங்க. அம்மா, என்னம்மா சொன்னாங்க?
பாக்கியா, ஜெனி வீட்டுக்கா போயிட்டு வர?
ஆமா அத்தை, அவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட வேண்டாமா?
அப்போ பேசுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏன் பாட்டி, நைட்டு தானே அப்பா பேசலாம்னு சொன்னாரு.
கோபி ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியல. எனக்கு இதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல. அதுலயும் நீ போய் அதங்க சொல்லியிருக்க பாரு.
வழக்கமா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தானே பொண்ணு பாக்குறதுக்கு போகணும். நாம போகல, அப்போ அவங்களையாச்சும் இங்க வர சொல்லணும்ல அத்தை. அதான் ஒரு மரியாதைக்காக நான் போய் சொல்லிட்டு வந்தேன். அவங்க இன்னைக்கு சாயங்காலம் வராங்க அத்தை.
ம், நல்லா இருக்கு. உன் இஷ்டத்துக்கு ஒரு தடவை கோபி உன் பக்கம் வந்துட்டான்னு சந்தோஷமா இருக்குல்ல? நல்லா இருமா, ரொம்ப நல்லா இரு. ஆனா இப்பவும் நான் சொல்றேன், இந்த கல்யாணத்துல எனக்கு உடன்பாடே கிடையாது. டேய் செழியா, நீயும் அம்மா சப்போர்ட் பண்ற திமிர்ல இவ சொல்றதெல்லாம் கேக்குறல்ல, இதுக்கெல்லாம் நீ வருத்தப்பட போறடா. வேணும்னா பாரு. ஏய் தொடாதடா, நீ என்கிட்ட பேசவே பேசாத.
இல்ல பாட்டி,
உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? என்னை ஏமாத்திட்டல்ல. உனக்கு எங்களை விட அந்த பொண்ணுதான் பெருசா போயிட்டால்ல.
இல்ல பாட்டி, அவங்க வந்து பேசுனா உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
நான் யாரோடையும் பேச தயாரா இல்ல. நான் வரவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன்.
எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறது இப்பவும் பிடிக்கல, எப்பவும் பிடிக்காது. உன் அம்மா உனக்கு சொல்லி புரிய வைக்காம உன் தலையில மண்ணள்ளி போடுறாடா. என்ன மந்திரம் போட்டாலோ என் மகனும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டான். இதுக்கெல்லாம் சேர்த்து நீ வருத்தப்பட போற. உன் மகன் வாழ்க்கைய நீயே அழிக்கிற. தேவையில்லாத வேலையை செய்யற சொல்லிட்டேன்.
விடுங்க பாட்டி, நீங்க இன்னும் எத்தனை சாபம் கொடுப்பீங்க? அம்மா ஒன்றும் தப்பு பண்ணலையே. அண்ணனுக்கு பிடிக்குதுன்னு சொன்னா அதான் அவன் பக்கம் பேசுறாங்க. அம்மா செஞ்சது சரிதான். நீங்க எல்லாரும் அம்மா மாதிரி தான் நடந்துக்கணும்.
பேசாதடா, நீ பேசவே பேசாத. உன் அம்மா முதல்ல உன்னை கெடுத்தா, இப்போ இவனை கெடுக்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்தது இனியா. அவளும் நாளைக்கு யாரையாவது கூட்டிட்டு வந்து நிப்பா. அவங்களையும் நீ பொண்ணு பார்க்க வர சொல்லு.
ஏ ஈஸ்வரி, இப்ப எதுக்கு தேவையில்லாம இனியா வெளுத்துட்டு இருக்கிறதுல? கொஞ்ச நேரம் பேசாம இரு.
என்ன ஏன் சொல்றீங்க? இவளுக்கு அறிவு கிடையாதுங்க. புள்ள ரெண்டு நாள் சாப்பிடல அழுதான்னு சொல்லிட்டு இவ அங்கேயும் போய் பேசிட்டு வந்து நிப்பா. உங்களுக்கு சம்மதமா? உங்களுக்கு சம்மதமான்னு சொல்லுங்க.
ஏ அதான் என் புள்ள அன்னைக்கே சொல்லிட்டானே, நீங்க அப்பாவா சொல்றப்ப உங்க பேச்ச உங்க பையனா கேட்டேன் மதிச்சேன்னு. இன்னைக்கு என் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, அப்பா ஸ்தானத்துல இருந்து அவங்களுக்கு நல்லது கெட்டது என்னன்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேங்கிறான். அவனுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாதம்மா. அவன் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை அவன் முடிவு எடுக்கட்டும். இதுல நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு?
மாமா.
ஹம். பாத்தியா, நீ என்ன கோமாளித்தனம் பண்ணாலும் சப்போர்ட் பண்ற மனுஷன். அந்த மனுஷனையே எவ்வளவு கஷ்டப்படுத்திட்ட. இந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, எங்களை கூப்பிடாத. நீயாச்சு உன் மகனாச்சு.
நீ பேசினாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, எங்களுக்கு தெரியாது. ஆனா செழியா, நான் இப்பவும் சொல்றேன், இந்த விஷயத்த கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைச்சேன்னா கொண்டு போ. உன் அம்மாவை வச்சு நடத்தணும்னு நினைச்சேன்னா நடத்திக்கோ. ஆனா நாங்க அங்க வரமாட்டோம், எதுக்கும் வரமாட்டோம். இந்த கல்யாணத்துல எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. உனக்கு இந்த பாட்டி தான் வேணும்னு நினைச்சேன்னா இப்ப ஃபோன் பண்ணி அவங்கள வர வேண்டான்னு சொல்லு. இல்ல அந்த பொண்ணுதான் முக்கியம்னு நினைச்சேன்னா இனி இந்த பாட்டி ஓ நல்லது கெட்டது எதுக்குமே வரமாட்டேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நாங்க இங்க இருக்கிறதா இல்ல எங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஊருக்கு போறதான்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
அம்மா, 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 பாட்டி பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காதம்மா. ஜெனி வீட்ல இருந்து வந்து பேசினா கன்வின்ஸ் ஆயிடுவாங்க.
அதாண்டா எனக்கு டென்ஷனா இருக்கு. அவங்களும் இவங்களும் பேசும்போது எல்லாம் சரியா இருக்கணும். மாறி மாறி எதுவும் தப்பா பேசிடக்கூடாது.
அம்மா, முதல்ல அவங்க இங்க வரத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம்மா. நடக்காதுன்னு நினைச்சோம். இது நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே ஓகே ஆயிடும்.
அம்மா, நீ இவ்ளோ பெரிய ஹெல்ப் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா.
என்னடா இவன் அம்மா கிட்ட ஹெல்ப் அது இதுன்னுலாம் பேசுறான்?
நான் எப்பவுமே உன்கிட்ட எதுவுமே சொன்னதே இல்லைம்மா. நீ சொன்னதை நான் பெருசா கேட்டது கூட கிடையாது. நான் பாட்டுக்கு வருவேன், சாப்பிடுவேன், போவேன். எல்லா விஷயத்தையுமே நான் அப்பா கிட்ட தாம்மா சொல்லுவேன். ஆனா இந்த விஷயத்தை என்னால அப்பா கிட்ட சொல்லவே முடியல.
நீ நினைச்சிருந்தா இந்த விஷயத்தை பத்தி அப்பா கிட்ட பேசாம கூட இருந்திருக்கலாம். எல்லார் மாதிரியும் இது நடக்காதுன்னு கூட நீ சொல்லிருக்கலாம். ஆனா நான் வருத்தப்பட்டதை பார்த்ததும் எல்லார்கிட்டையும் எனக்காக பேசின பாரு, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா.
அம்மா, இவனை நம்பாத, இவனுக்கு வேலையாகணும்னு ஐஸ் வைக்கிறான்.
ம்
ம்
ஜெனியை மட்டும் கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டான்னு வச்சுக்கோயேன், இவனும் அப்படிதான் பழைய மாதிரியே ஆயிடுவான்.
டேய் போடா, அப்படிலாம் இல்லம்மா.
ம் அப்படி இருந்தாலும் என்ன, புள்ளைங்க இதெல்லாம் செய்வாங்கன்னு பார்த்தா அம்மாக்கள் இதெல்லாம் செய்யறாங்க. என்னால நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியல செழியா. எனக்கும் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. இந்த வீட்ல எல்லாருமே இப்படிதான் பேசுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் மொத தடவை நீ குடிச்சிட்டு வந்தல்ல, அத நினைச்சாலே உடம்பெல்லாம் உதறுது.
அம்மா, முதல் தடவை குடிச்சாலே அப்படிதாம்மா, ரெண்டாவது மூணாவது வாட்டியெல்லாம் குடிச்சா சரியாயிடும். என்னடா கரெக்டு தானே?
டேய்
என்ன பேசுற நீ? என்னடா பேசுற நீ?
அம்மா அம்மா அம்மா, சும்மா சொன்னம்மா.
சும்மா சும்மானே எல்லாத்தையும் பேசிடுற நீ.
அம்மா, சத்தியமா எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குமா. நீ எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்க தெரியுமா?
ம்.
எனக்காக எல்லார்கிட்டையும் பேசியிருக்க, ஜெனி அம்மாவை மீட் பண்ணிருக்க, இன்னைக்கு ஜெனி வீட்டுக்கு என் கூட வந்த. இதெல்லாம் யாரும் செஞ்சிருக்கவே மாட்டாங்கம்மா. நீ இல்லனா இந்த கல்யாண விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கவே வந்திருக்காதுமா.
விடுடா.
இல்லம்மா, எழில் உனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவான். நான் பெருசா சப்போர்ட் பண்ணதே இல்லை. எல்லாரோடையும் சேர்ந்து உன்னை கிண்டல் தான் பண்ணிருக்கேன். பெருசா உன்கிட்ட உட்காந்து பேசினது கூட இல்ல. ஆனா நீ எனக்காக எவ்வளோ பண்ற பாருமா.
என்னடா நீ பக்கத்து வீட்ல யார்கிட்டயோ பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க? புள்ளைங்க எப்படி நடந்துகிட்டாலும் அம்மாவுக்கு புள்ளைங்க புள்ளைங்க தானேடா. நீயும் எழிலும் எனக்கு வேற வேறயா? நீ, எழில், இனியா எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான். நீங்க திரும்ப என்கிட்ட எப்படி பேசினாலும் எப்படி நடந்துகிட்டாலும் என்னோட அன்பு உங்க மேல ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க கஷ்டப்பட்டா என்னால தாங்க முடியுமாடா சொல்லுங்க? நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அது ஒண்ணுதான் எனக்கு வேணும்டா.
நீ இப்படி மூஞ்சி தூக்கிட்டு நடக்கும்போது நான் கஷ்டமா இருக்கும்போது இவன் வந்து பேசல, அதனால இவன் இப்படியே மூஞ்சி தூக்கிட்டு நடக்கட்டும், எக்கேடோ கெட்டு போகட்டும்னு என்னால விட முடியுமா? ஆ, என்னடா பேசுற? நீ கவலைப்படாத செழியா, அவங்க வந்து பேசட்டும், ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க.
ம்.
பார்த்தல்ல, பேச பேச அப்பாவே ஓரளவுக்கு சமாதானம் ஆயிட்டாரு. அப்பாவே நம்ம பக்கம் வந்துட்டாருல. ம், இனி பாட்டியும் அவங்க வந்து பேசின பிறகு சரியாயிடுவாங்க. எனக்கு இப்போ உன் கல்யாணம் நடந்துரும் போலதான் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் யோசிச்சாதான் பயமா இருக்கு.
அம்மா, அதுக்கப்புறம் என்னம்மா?
ஆ செழியா, ஆ, அந்த பொண்ணு சர்ச்சுக்கெல்லாம் போவாளாடா?
ஆ, எல்லா சண்டேயும் போவோமா. Weekly two to three days போவா.
ஆ, இங்க வந்ததுக்கு அப்புறம் அவ ஒவ்வொரு தடவையும் போகும்போதும் இந்த வீட்ல ஒரு யுத்தமே நடக்கும்டா. உங்க பாட்டி எதுவும் சொல்லாம இருக்கணும்.
ஓ
அதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா, கல்யாணம் தாம்மா பெரிய டாஸ்கே. அது முடிஞ்சிட்டா வேற ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீ ஏம்மா அவ்வளவு தூரம் யோசிக்கிற?
ஜெனி, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாமா.
ஐயோ, அவ இந்த வீட்டுக்காக அட்ஜஸ்ட் பண்ணணும்லாம் நான் சொல்லலப்பா. அவளை இங்க யாரும் தொந்தரவு பண்ணாம இருந்து நீயும் அவளும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
திரும்ப திரும்ப இப்படி பேசாதம்மா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
உனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு நான் வேற எப்படிப்பா பேசுறது? ஆ, ஆளை பாரு ஆளு. சரி, என்னடா நீ இப்படி இருக்க? அவங்க வர நேரத்துல நீ இப்படிதான் இருப்பியா? போ, போய் ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வா போ.
ம்.
நீயும் மாத்திருடா, இந்த ஜீன்ஸ் எல்லாம் போடாத. கல்யாண மாப்பிள்ள மாதிரி வா, சரியா? போ.
ஆ,
டேய் எழு. அம்மா பாவண்டா.
இதெல்லாம் ஓவர் ப்ரோ. நீ பேசுறது ரொம்ப செல்ஃபிஷா இருக்கு. அம்மா உன் பக்கம் பேசும்போது மட்டும் அவங்க பாவமா தெரியறாங்களா?
இவ்வளோ நாளா அம்மாவை பத்தி நான் யோசிச்சதே இல்லடா. இந்த கல்யாண விஷயத்துல கூட அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அம்மா கிட்ட சொன்னா நடக்கும்னு நான் சத்தியமா யோசிக்கவே இல்லடா. அம்மா எனக்காக இவ்ளோ எஃபர்ட் எடுக்கிறப்போ எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குடா.
அம்மா எப்பவும் அப்படிதான். இனிமேலாவது இவங்க எல்லாரும் சேர்ந்து அம்மாவை கிண்டல் பண்றப்போ நீ அவங்க கூட சேர்ந்துகிட்டு கெக்க பக்கன்னு சிரிக்காம இரு.
இனிமே சத்தியமா சிரிக்கவே மாட்டேன்.
ம், பார்க்கலாம் பார்க்கலாம், வா ரெடி ஆகலாம்.
போதுமா?
ராதிகா,
ம்,
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்?
உங்க பிசினஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரவீந்திரன் சாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அவரை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
What really?
ம், அங்கதான் போயிட்டு இருக்கோம்.
ஏய், சொல்லவே இல்லை.
அதான் நான் சொல்லியிருந்தேனே, அவரை பார்க்கறதுக்கு மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்ல,
சொன்ன, ஆனா இப்போ பார்க்க போறோம்னு சொல்லலையே.
அதான் இப்ப சொல்லிட்டேனே.
<laughs> அவர் மட்டும் ஹெல்ப் பண்ணார்னா என் பிஸ்னஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவாரு. வாங்க. ஆ, இதோ இந்த ரைட் எடுத்து second left.
Okay,
Hi Gayathri.
Hi Radhika,
வாங்க கோபி. ஹாய்,
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஆ, இவர்தான் நான் சொன்னேனே கோபி.
ஆ, வணக்கம் சார்.
வணக்கம்.
இவங்க தான் ரவிச்சந்திரன் சாரோட மிஸ்ஸஸ் காயத்ரி.
ஓ,
வாங்க, உள்ள வாங்க.
ம்
உட்காரு ராதிகா, உட்காருங்க, நான் அவரை வர சொல்றேன்.
ம்
ம் ம் ராதிகா, அன்பிலீவபிள். இவ்வளோ சீக்கிரமா இந்த மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எப்பயும் மீட் பண்ணிருக்கலாம். நீங்க கேட்டதுமே மீட் பண்ண வைக்கணும்னு தான் நினைச்சேன். சார் வெளியூர் போயிருந்தாரு, அதான் இவ்ளோ டிலே.
ஓ, வணக்கம் sir.
ஆ வணக்கம். எப்படி இருக்கீங்க Radhika?
I'm fine sir.
Come on, உட்காருங்க.
ஹ,
Thank you.
இவர் கோபி. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல.
ஆ ஆ ஆமாம். Hello mister Gopi.
Hello sir.
சொல்லுங்க கோபி, என்ன செய்யணும் நான்?
சார், சிஎஸ்ஆரில் ஒரு டெண்டர் விட்டுருக்காங்க. எங்கள் கம்பெனி சார்பாக நாங்கள் ஒரு கொட்டேஷன் அனுப்பியிருக்கோம். எங்களோட கம்பெனி இப்போது புதுசாக ஆரம்பித்து இப்போ தான் உள்ளே வரோம்.
ஓஹோ,
பை ப்ரொஃபஷன் என்னோட job banking related sector.
Yeah, Radhika சொன்னாங்க.
சிஎஸ்ஆரில் டெண்டர்னு வரும்போது அதில் நிறைய சிக்கல்கள், ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இந்த டெண்டர் கிடைச்சதுன்னா என்னோட பிஸ்னஸை டெவலப் பண்ணிடுவேன். இப்போது பேங்கிங் செக்டர் ரொம்ப டல்லாக இருக்குது. லோன் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன்.
டெண்டர் அப்ளை பண்ணால் உடனே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது. ஆம், உங்களுக்கு தான் தெரியுமே. ஸோ நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவ்வளோதானே, சொல்லிடலாம், விடுங்க. எனக்கு என் ஒய்ஃப் ரொம்ப முக்கியம். என் ஒய்ஃபுக்கு உங்கள் ஃப்ரெண்டு ராதிகா ரொம்ப முக்கியம். அதனால நோ அப்பீல் பண்ணிடலாம், விடுங்க.
நீங்கள் உடனே சரின்னு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை sir. I am so happy. Thank you so much.
Radhika, ஒரு நிமிஷம் வா, உன்கிட்ட பேசணும்.
ம், இதை வந்துடுறேன். One second. ஆ, Nishani வீட்டில் இல்லையா?
அவ இன்னும் தூங்கியே எந்திரிக்கல. ஹே மயு எப்படி இருக்கா?
She's fine. நிஷானியோட பர்த்டே வருதுல்ல?
ஆமா, இந்த தடவை அவ பர்த்டேவை சிம்பிளா கொண்டாடலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஓ,
வீட்ல தான் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். யாராவது குக் இருந்தா சொல்லுப்பா.
வெளியில எதுவும் ஆர்டர் கொடுக்கலையா? நீங்க யூஸ்வலா கொடுக்குற இடத்துல?
இல்லப்பா, இந்த தடவை வேற ஒரு விஷயம் தோணுச்சு. என்னன்னா டெக்கரேஷன், குக்கிங், மியூசிக், அப்புறம் டிஜே, போட்டோகிராஃபி, இது எல்லாமே உமன் சைடா போயிட்டா எப்படி இருக்கும்னு தோணுச்சு.
ம்.
மத்த எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன் ராதிகா. ஆனா பாரு, இந்த கேட்ரிங்க்கு ஒரு லேடி தேடணும், கிடைக்கவே இல்ல. அவங்க மட்டும் கிடைச்சிட்டாங்கன்னு வையேன், ரொம்ப நல்லா இருக்கும் ராதிகா.